ஆடி மாதம் முழுவதும் அம்மனை வழிபட்டு அருள் பெற வேண்டும் என்பது தமிழகத்தில் எழுதப்படாத விதியாக உள்ளது. ஆடி மாதத்தில் எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ உங்களை அறியாமலேயே அம்மன் ஆலயத்தை நோக்கி உங்கள் கால்கள் செல்லும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் நீங்களும் ஆடி மாதம் முழுவதும் அம்மன் ஆலயத்துக்கு தவறாமல் செல்வீர்கள். தமிழகத்தில் பெரும்பான்மையான ஊர்களில் மாரியம்மன் தான் காவல் தெய்வம். இதற்கு காரணம், ஒரு தாயாக இருந்து தன்னை நாடியவர்களை காப்பதில் மாரியம்மனுக்கு ஈடு இணை கிடையாது. தன் குழந்தைகளை பாதுகாப்பதில் தாய்க்கு சமமாக வேறு எவரை சொல்ல முடியும்? ஆடி மாதங்களில் கூழும் வேப்பிலையுமாக கொண்டாடப்படும் மாரியம்மன் தான் மக்களை காக்க மண்ணில் உதித்த மாபெரும் தெய்வம். அந்த அளவுக்கு வீடுகளிலும் கோவில்களிலும் விழாக்களும் விரத வழிபாடுகளும் களை கட்டிவிடும். ஆடி மாதத்தில் பால் குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், சிறப்பு பூஜைகள் செய்தல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல், அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுதல் என்று இந்த மாதம் முழுவதும் வழிபாடு மாதமாகிறது. தமிழ் மாதங்களை உத்தராயணம், தட்சணாயணம் என இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். தை முதல் ஆனி வரையான ஆறு மாதங்களை உத்தராயணம் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையான ஆறு மாதங்களை தட்சணாயன காலமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. தட்சணாயணம் துவங்கும் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜெபங்கள், வழிபாடுகள் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகிறது. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி அம்மன் வழிபாட்டை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுகிறது. அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபடுவது, கூழ் படைத்து சாப்பிடுவதும் ஆடி மாதத்தின் சிறப்பாகும். ஆடி மாதத்தில் சூரியன் கடக ராசிக்குள் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் நுழைவார். கடகம் சந்திரன் வீடு பெண் ராசி. பெண் வீட்டில் ஆண் கிரகமான சூரியன் நிற்பதால் ஆடி மாதம் தட்ப வெப்பநிலை சீராக இருக்காது என்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஆடி மாதத்தில் புதிதாக துளிர்விடும் கொழுந்து வேப்பிலைக்கு அதீத மருத்துவ தெய்வீக குணம் உண்டு. உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சக்தியும் உண்டு. மேலும் எளிதாக ஜீரணிக்கக்கூடிய உணவான கூழ் சாப்பிட்டால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆடி மாதம் முழுவதும் தமிழ்நாட்டில் அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும். அம்மன் வீற்றிருக்கும் தலங்களில் விதம் விதமான வழிபாடுகள் நடத்தப்படும். எங்கு பார்த்தாலும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் ஆத்மார்த்தமாக அருள் அலையாக பரவி நிற்கும். சக்தி வழிபாடு என்பது மிக மிக தொன்மையானது. ஆதி காலத்தில் இந்த வழிபாட்டை தாய்மை வழிபாடு என்றே கூறினார். உலகின் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடு கருதப்படுகிறது. சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய ஐந்து பேரை தனது அம்சமாக உருவாக்கிய அன்னை பிறகு ஹ்ரீம் எனும் பீஜத்தில் எழுந்தருளியதாக திருமூலர் கூறியுள்ளார். ஹ்ரீம் என்ற மந்திரம் ஓம் எனும் பிரணவ மந்திரம் போல சிறப்பு வாய்ந்தது. ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரத்தை மனதில் இருத்தி மனதை அலைபாய விடாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் முக்காலமும் உணர்ந்து மரணத்தை வென்று மகத்தான வாழ்வை பெற முடியும் என்று திருமூலர் குறிப்பிட்டுள்ளார். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது மகாகவி பாரதியாரின் வாக்கு. கல்வி, செல்வம், வீரம் மூன்றையும் தருபவள் சக்தியே. சிவனிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக உள்ளது. எனவே ஆலயங்களிலும் வீடுகளிலும் அம்பிகையை பராசக்தியாக போற்றி அவசியம் வழிபட வேண்டும். வீட்டில் தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி, அரளி ஆகிய மலர்களால் அர்ச்சித்து வழிபடலாம். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் அம்பிகையை பூஜிக்க மிகவும் ஏற்ற தினங்களாகும். அதிலும் முறைப்படி பயபக்தியுடன் அன்னையை வழிபட்டால் நிறைய பலன்களை பெறலாம். இந்த மாதம் முழுவதும் அம்மனின் மலர் பாதங்களில் நமது எண்ணம் அனைத்தையும் குவித்து விட வேண்டும். அவளிடம் முழுமையாக நாம் சரணடைதல் வேண்டும். உடல், பொருள், ஆன்மா அனைத்தையும் அவள் காலடியில் ஒப்படைக்க வேண்டும். ஆடியில் அம்மனுக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியமான கூழ் படைத்து வழிபடுதல் மிகவும் நல்லது. அதில்தான் அன்னை பராசக்தி மகிழ்ச்சி அடைவாள். அவளிடம் ஏற்படும் மகிழ்ச்சி நம் வாழ்வை உயர்த்தும். இந்த பிறவியை இன்னலின்றி நிறைவு செய்ய உதவும். ஆடி மாதம் மழை தீவிரமாகும் காலம் என்பதால் நோய் பரவலும் அதிகமாக இருக்கும். இதை தவிர்க்க வீடுகளில் தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பிட்ட எண்ணெய் மற்றும் திரியில் ஏற்றப்படும் தீபம் நோய்களை விரட்டும் என்பார்கள். எனவே ஆடி மாதம் முழுவதும் மறக்காமல் தீபம் ஏற்று. தீபமாகிய நெருப்பு என்னும் ஒளி வடிவமேயாக மற்றும் புற இருளாகிய அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை வழங்கக்கூடியது. வீடுகளில் தீபத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் ஏற்றுவது நல்லது. அதேபோல் மாலையில் பிரதோஷ வேளையான நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் ஏற்றுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். கோவில்களில் எந்த நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை காலையில் நகர சிவன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். மாவிளக்கு வைத்து வழிபாடு செய்வார்கள். உடல் பாகங்களை வெள்ளியில் செய்து உருவாரம் படைத்து நோய் நீங்கிட வழிபாடு செய்கிறார்கள். வீடு கட்ட பிரார்த்தனை செய்வோர் வீடு போன்ற அமைப்பையும், வெளிநாடு செல்ல விரும்புவோர் ஆகாய விமானம் போன்ற அமைப்பையும் வைத்து வழிபாடு செய்வது சமீபத்தில் அதிகமாக உள்ளது. இத்தனை சிறப்பு மிகுந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பலன் பெற அம்மனின் புராண ஆசி பெற ஆலயம் செல்வீர். இது போன்ற தகவலை பெற நமது சேனலை பின்தொடரவும்.